எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
எலுமிச்சை பழம் வேக வைத்த தண்ணீரை குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். நமது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி பல நோய்களின் தாக்கம் ஏற்படாமல் தடுத்து நம் உடலிற்கு போதுமான ஆற்றலை கொடுத்து புத்துணர்ச்சியாக இருக்க செய்கிறது. நமது உடலில் மெட்டாபாலிசத்தை சீராக்கி செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. மேலும் நமது உடம்பில் pH அளவை நிலைப்படுத்துகிறது. தினமும் காலையில் இந்த எலுமிச்சை நீரை குடித்து வருவதால் நம் உடலில் இருக்கும் நச்சுக்களை முழுமையாக வெளியேற்றி உடலை எப்போதும் சுத்தமாக வைக்கிறது. உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்கள் தொடர்ந்து காலையில் குடித்து வந்தால் அவர்கள் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து விரைவில் நல்ல எடை குறைய காண்க முடிகிறது. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது எலுமிச்சை பழத்தினை வேக வைத்து நீரை ஒரு டம்ளர் குடித்தால் போதும், மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியுடன் இருக்கலாம்.